മരുദൂപ്പായ <notions of cryvine> <memory> <danach gosto> <Uno> பான மாரியலான மாரியல ஜப்பாடது தாயிர தாயில மருதாடு பண ஒன்பது

മാഡ്യ മതയ <laughs> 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 ஜல்ம திருகி தீருது தாயிய ரோண கண்ட தேவெ கைய மகது தனல கேடனில் ஏ ஒப்ப மகனே தாய மறியுட கணா அவங்க தாய் நம்ம ரொம்ப மாரிய உட்பலு பெங்க மக்கள் மேல மார்பான தாய் மாயா தாய் மாயா ಮದುವೆ ಆದ ಮ್ಯಾಲ ಮರುದಿಯ ಮಾತ ಕೇಳಾಕ ಕತ್ತ ಮಾತ ಕೇಳಿ ಹಳಕಿದನ್ನ ತಾಯಿಗೆ ನೀಡುತ್ತಾನ ಮಗನಿ

मदी आज़ मत कल का हलते मत कले दाल ताईं गाड़ा त न ताई नोवारो अक त नोड़ो अकेन ताई

ிருத்தோ நோணா திருத்தனோ நோண தாயிபா ஜில்ல தாக்கல வங்கியூரிக மாம்பெ நெலாள ஆகிய ஆக்கிய தயாக சூரில மறியலீல அடல்கரிய மாரலோபால

பூர திலக்க உனா தூரா அரதாய மருந்தா பக்கா அரதாய மருவா பக்கா பல மாரலோபான ஏ ஹின் தயவ சுமார அக்கோட கே உட்கல சுமார அக்கோட கலூசி சிந்தை மாற சரலில் சோசார சரில்லாரே உடலில் தைவ சுமார அகல கைல சுமார அகல்தூடின சந்தி சிந்தி வாடல சரளெல்ல உடலா சரலை சோசார உடல சரலைன